வணக்கம் நண்பர்களே. பராசக்தி திரைப்படம் உலகம் முழுக்க இன்றைக்கி வெளியாகி இருக்குது. Sudha Kongara இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், Ravi Mohan, Shree Leela, Asharvaa இன்னும் நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. GV Prakash இசையமைப்பில் ரவி கே சந்திரன் கேமரா கைவண்ணத்தில் உருவாகி இருக்கிற படம் இது. இந்த படத்தின் முதல் காட்சியை இன்றைக்கி வந்து பார்த்துட்டோம். படம் எப்படி இருக்குது? இது வந்து ஒரு வரலாற்று சம்பவத்தின் அடிப்படையில் அதே போல் சில புனைவுகளை வச்சு எடுத்திருக்கிற ஒரு படம். மேக்சிமம் வந்து வரலாற்று சம்பவம் தான். அதில் ஓரிரு சம்பவங்கள் மட்டும் சினிமாவுக்காக வந்து அவங்க கொஞ்சம் அதை எழுதியிருக்காங்க. தமிழில் வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு படம் வந்திருக்கா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இந்த படம் வந்திருக்கு. இது வரைக்கும் வந்து பல வரலாற்று சம்பவங்களை படமாக எடுத்திருக்காங்க தமிழ் சினிமாவில். அதில் பல படங்கள் வந்து நம்ம மனசில் பதிஞ்சிருக்கு. ராஜராஜ சோழன், பொன்னியின் செல்வன், வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், இப்படியெல்லாம் வந்து நம்ம பல படங்களை சொல்லலாம். இது அதற்கெல்லாம் ஒருபடி மேலே போயிட்டு நம்ம நடப்பு, அதாவது அண்மைய வரலாறு, ஒரு நூறாண்டுக்குள்ளே நடந்த ஒரு வரலாற்று சம்பவம். அந்த சம்பவத்தின் பின்னணியில் வந்து ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கதையை வந்து உருவாக்கி அந்த உணர்ச்சி கொஞ்சம் கூட சிதையாமல் ஒரு படமாக கொடுத்துருக்காங்க இயக்குனர் Sudha Kongara. பொதுவாக இந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது ஒரு ஆபத்து நிகழ வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னா, வரலாற்றை திரிக்கக்கூடாது, அதே போல் அதில் கற்பனையை கலக்கக்கூடாது. அப்படியே நடந்ததை நடந்த மாதிரியே படமாக எடுத்து கொடுத்தா அதுக்கு பேர் டாக்குமெண்ட்ரி. அல்லது மேக்சிமம் அந்த பாணியில் வந்து இப்போ இருக்கிற நடிகர்களை நடிக்க வச்சு எடுத்தாலும் கூட அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ படம் வரலாற்றை சிதைக்காமல் இருக்கணும், அதே நேரத்தில் உணர்ச்சி பூர்வமாகவும் நமக்கு பார்க்குற நம்ம வந்து கட்டி போடுறதாகவும் இருக்கணும். அப்படி பெரும்பாலும் படங்கள் வர்றது வந்து ரொம்ப அபூர்வம். இந்த படம் அப்படி வந்திருக்கிற ஒரு அபூர்வமான படம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம மொழி போராட்டங்கிறது 3 காலகட்டமாக நடந்திருக்கு. அதில் மிக உக்கிரமாக நடந்த மொழி போராட்டம் எப்போன்னா அது 1964லிருந்து 67 வரைக்குமான ஒரு 4 ஆண்டு காலகட்டம். அந்த 4 ஆண்டு காலகட்டத்தை முழுசாக எடுக்காமல் முதல்ல அதற்கு விதை போட்ட சம்பவம் 1959 நடக்குது. ஒரு திருச்சியில் ரயில் எரிப்பு போராட்டம். ஏன் அந்த ரயிலை எரிக்கிறாங்க அப்படின்னா, அப்போது அந்த ரயில்வே துறையில் ஆள் எடுக்கிற வேலைக்கு ஆள் எடுக்கிற ஒரு அறிவிப்பு வருது. அந்த அறிவிப்பு வந்து ஹிந்தியில் மட்டும் வருது. அதுவும் ஹிந்தி பேப்பரில் மட்டும்தான் வருது. ஆங்கில பேப்பரில், தமிழ் பத்திரிகையில் அந்த விளம்பரம் வரல.
மாணவர்கள் வந்து படித்து முடித்த உடனே எங்கே போவாங்க? அப்போது வேலைக்கு வந்து அப்போ டிஎன்பிஎஸ்சி கிடையாது, தமிழ்நாடு அரசு வேலைக்கு எடுக்கணும், அல்லது மத்திய அரசு வேலைக்கு எடுக்கணும், ரயில்வேல வேலைக்கு போகணும், வங்கிகளில் வேலைக்கு போகணும். ஆனால் அந்த அறிவிப்புகள் எல்லாமே வந்து ஹிந்தியில் வந்தால் இவர்களுக்கு எப்படி தெரியும், எப்படி புரியும், எப்படி தேர்வு எழுதுவாங்க? அந்த கொந்தளிப்பு ஒரு பெரிய போராட்டமாக மாறுது. ஒரு ரயிலையே மறித்து கொளுத்திடுறாங்க. அந்த விதை, அதாவது மொழி போராட்டத்துக்கான முக்கியமான மொழி போராட்டத்துக்கான விதை வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுது. அப்படி ஸ்டார்ட் ஆகிற அந்த போராட்டம் 64இல் மீண்டும் வெடிக்குது. அது எப்படின்னா, அரசு முழுக்க முழுக்க ஹிந்தி மட்டும்தான் ஒரே மொழி. அது நீ எந்த லாங்குவேஜ் வேணால், எந்த மாநிலத்தில் எந்த மொழி பேசுபவராக இருந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஹிந்தி மட்டும்தான் ஒரே மொழி. அந்த மொழியில் தான் இனி ஆட்சி அலுவல் மொழியாக நீடிக்கும். நீங்கள் பேசுகிறது, எழுதுறது, கடித தொடர்பு எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஹிந்தியில் தான் வச்சுக்கணும். அதுவும் அந்த வட மாநிலங்களில் எப்படி ஹிந்தி பேசுகிறாங்களோ அவர்களுக்கு இணையாக நீயும் ஹிந்தி பேசணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துது அப்போ இருந்த அரசாங்கம். அதை எதிர்த்து இந்த குரல் வந்து மிக வலுவாக வந்து ஒலிக்க ஆரம்பிக்குது தமிழ்நாட்டில். அந்த குரலுக்கு அண்டை மாநிலங்கள், வட மாநிலங்களிலே கூட இருக்கிற ஹிந்தி பேசாத மாநில மக்கள் அத்தனை பேரும் முழுமையாக ஆதரவு தராங்க. அந்த ஆதரவோடு எப்படி வந்து நம்முடைய மொழி உரிமையை நாம் திரும்ப மீட்டோம் அப்படிங்கிறது தான் இந்த பராசக்தி படத்தினுடைய கதை. இதில் வந்து நீங்கள் ட்விஸ்ட்டு, அந்த திருப்பம் அல்லது ஒவ்வொரு காட்சிக்கு காட்சி விறுவிறுப்பு, பரபரப்பு அப்படியெல்லாம் வந்து எதிர்பார்த்து போய் உட்காரக்கூடாது. நம்ம ஒரு உன்னதமான படத்தை பார்க்குறோம். அதுவும் மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு மொழி மீது லவ்வு, மொழி மீது பற்று, மொழி மீது மிகுந்த விருப்பம் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒருவனுடைய தாய்மொழிங்கிறது என்னென்னா, எப்படி வந்து அவனுக்கு சிரிப்பு, கோபம், மகிழ்ச்சி அல்லது துக்கம், ஒரு இந்த விக்கல் கொட்டாயின்லாம் சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு உடம்பில் எதெல்லாம் இயல்பாக நிகழக்கூடியதோ அது போன்ற இயல்பான ஒரு உணர்வு தான் மொழி அப்படிங்கிறது. நீங்கள் அதுக்கு புதுசாக யாரும் அதை கற்றுக் கொடுக்க தேவையில்லை. இந்த மொழி தமிழ் மொழி அப்படின்னா அது நம்முடைய உணர்வு, நம்முடைய அந்த உயிரோட கலந்த ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை திரையில் மிக நுணுக்கமாக, மிக நுட்பமாக, நேர்த்தியாக ஒருத்தங்க அதை செதுக்கி வச்சுருக்காங்கன்னா அதை பார்க்கும்போது மனசெல்லாம் வந்து அவ்வளோ உணர்ச்சிவசப்படுது. பல காட்சிகள் வந்து பார்ப்பவர்களை தன்வசம் வசமிழக்க வைக்கிற அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக இருக்குது. இந்த படத்தில் எல்லோருமே வந்து அவங்களுடைய மேக்சிமம், அவங்களுடைய உச்ச பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இதில் முதல் பாராட்டு வந்து இயக்குனர் Sudha Kongara வுக்கு தான் சொல்லணும். மிகச்சிறந்த ஒரு படைப்பு. அவங்க இதுவரைக்கும் ஒரு 3 படங்கள் பண்ணியிருப்பாங்க.
அவங்க பண்ணதுலேயே வந்து ஆகச்சிறந்த படைப்புன்னா அது வந்து இந்த பராசக்தி தான். அது மட்டுமல்ல, தமிழ் சினிமாவின் இந்த 100 ஆண்டு கால அந்த தமிழ் சினிமாவில் வந்த படங்களில் முதல் ஒரு 10 படங்களை நம்ம பட்டியல் போட்டால் இந்த படத்தை கண்டிப்பாக அந்த பட்டியலில் வந்து வைக்கணும். அந்த அளவுக்கு மிக நேர்த்தியான ஒரு படைப்பாக இந்த பராசக்தியை பார்க்குறார். உலகத்தரமான படம். நான் முன்னே சொல்லியிருக்கேன், பராசக்தி அப்படிங்கிறது முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் வந்த உலகப்படம். 73 ஆண்டுகளுக்கு முன்பே கலைஞருடைய பங்களிப்பில் வந்த படம் அது. அந்த படம் எப்படி வந்து காலத்தை தாண்டி நின்று இன்றைக்கே நம்ம அந்த படத்தின் பெருமையை பேசுகிறோமோ அதே போல் இந்த படத்தையே நம்ம பெருமையை பேசுவோம். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த விஷயங்கள் வந்து இந்த படத்தில் இருக்குது. இந்த படைப்புங்கிறது அவ்வளவு நேர்த்தியாக வந்து வந்திருக்கு. அதில் ஒவ்வொரு வசனமும் வந்து அவ்வளோ அழகாக அந்த அளவுக்கு, அதாவது தமிழுக்கே பெருமை சேர்க்கிற மாதிரியான ஒரு வசனம். அதை எடுத்தவங்க பாருங்கள், ஒரு அவங்களுடைய தாய்மொழி தெலுங்கு தான், ஆனால் தமிழ் மீது அவங்களுக்கு இருந்த உண்மையான பற்று இல்லைன்னா இப்படி படம் எடுக்கவே முடியாது. ஸோ அந்த பற்றுக்கு நம்ம முதல்ல சுதா கொங்கராவுக்கு வந்து ஒரு நன்றியும் பாராட்டையும் வந்து தெரிவிக்கலாம். ஒரு வசனம் வரும், கலைஞர் வருவார், கலைஞர் பாத்திரம் அந்த படத்தில் வரும், கருணா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மொழி போராட்டத்தில் வந்து எல்லாருமே கருப்பு கொடி பறக்க விட போகிறாங்க, அல்லது அந்த கருப்பு வண்ணமிட்ட காகிதங்களை பறக்க விட போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி பரவும். அதை தடுக்க போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த ஒரு அச்சகம், அந்த அச்சகத்தில் வந்து சோதனை போடுவார். எடுத்து பார்த்தா மொழிப்போருக்கு ஆதரவான கட்டுரை வந்து அந்த செய்தித்தாளில் வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அதை சீஸ் பண்ண சொல்லுவார், அதை வந்து பேன் பண்ணுங்க அப்படின்வார். அப்போ வந்து கலைஞர் பேசுகிற மாதிரி ஒரு வசனம் வரும், விடியும் போது முரசொலிக்கும் அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப சின்ன ஒரே ஒரு இதுதான். நீங்கள் வந்து எல்லா பத்திரிகை அச்சகங்களையும் முடக்கினால் கூட விடியும் போது முரசொலிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அதாவது இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இவங்கெல்லாம் வந்து அரசியலுக்காக பேசுனாங்க அப்படின்னு சிலர்லாம் நினைப்பாங்க. அது அரசியல் கிடையாது, அது ஒரு இந்த உணர்வோடு கலந்த விஷயம் தமிழுங்கிறது. அதனால தான் வந்து பேரறிஞர் அண்ணா, கலைஞர் இவங்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அரும்பாடுபட்டு வந்து இந்த போராட்டத்தின் மூலமாக நமது மொழி உரிமையை மீட்டு கொடுத்துருக்காங்க. படத்தில் பங்களித்த நடிகர்கள்னு பார்த்தீங்கன்னா முதலிடம் நிச்சயமாக சிவகார்த்திகேயனுக்கு. இதை விட ஒரு சிறந்த ஒரு படத்தை அவரால் கொடுத்துட முடியாது, சிறந்த நடிப்பை கொடுத்துட முடியாது. அதாவது இது வந்து வாழ்வா சாவாங்கிற மாதிரி அவர் எடுத்துக்கிட்டு போராடி நடிச்சிருக்கார். இந்த அளவுக்கு அவ்வளோ தீவிரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை தான். 25வது படம் தான், இன்னும் நிறைய அவருக்கு படங்கள் இருக்குது. ஆனால் இந்த படத்தை தன்னுடைய வாழ்வின் மிக முக்கியமான படமாக அவர் நினச்சதால தான் வந்து இந்த மாதிரி ஒரு பங்களிப்பை அவரால் கொடுத்துருக்க முடியுது. ஒவ்வொரு காட்சியிலுமே வந்து உணர்வுபூர்வமாக நடிச்சிருக்கார். நீங்கள் எந்த இடத்துலையுமே வந்து ஜஸ்ட் லைக் that அவர் விட்டுறவே இல்லை. மிக மிக நுணுக்கமான நடிப்பு. அந்த தமிழ் மொழிக்காக அவர் முழங்குற இடங்களாகட்டும், கொந்தளிக்கிற இடங்களாகட்டும், அதே போல் முதல்ல தமிழுக்காக போராடுற புறநானூற்றுப்படை தலைவனாக இருப்பார். அதுக்கப்புறமா வந்து வேலை, குடும்பம், தம்பியை படிக்க வைக்கணும், இந்த பொறுப்பு வந்த பிறகு வந்து போராட்டமே வேண்டாம் அப்படிங்கிற மனநிலைக்கு போவார். ஆனால் அந்த போராட்டம் எந்த அளவுக்கு அவசியம் அப்படிங்கிறத அவரே தன்னுடைய வாழ்வில் அதை உணர்கிற தருணத்தில் மீண்டும் கொந்தளிச்சு அந்த இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை வந்து அவர் முன்னெடுப்பார். இந்த மூன்று அந்த பேசஸ் இருக்குது பாருங்கள், மூன்று கட்டங்களிலும் சிவகார்த்திகேயனுடைய நடிப்பை பாருங்கள். இதை விட ஒரு சிறந்த நடிப்பை தர முடியாது. நிச்சயமாக வந்து அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் இந்த படத்துக்காக கிடைக்கணும். இரண்டு அடுத்த ஒரு இடம் அப்படின்னா நான் Shree Leela அவங்கள தான் சொல்லுவேன். இந்த படத்தில் வந்து ஆகச்சிறந்த ஒரு படைப்பு அது. கற்பனை பாத்திரமாக இருந்தாலும் கூட ஒரு தெலுங்கு பெண்ணாக வருவாங்க, அவங்க தமிழ் பேசுவாங்க, தமிழுக்காக போராடுவாங்க. இன்ஃபேக்ட் வந்து இந்திக்கு எதிரான போராட்ட குழு ஒன்றுக்கு தலைவியாகவே வந்து அவங்க இருப்பாங்க. ஆனால் வேலை செய்கிறது ஆல் இந்திய ரேடியோவில் ஒரு எம்பியோட மகள். இப்படியெல்லாம் இருந்தும் கூட உணர்வு ரீதியாக வந்து அவங்க தமிழுக்காக போராடுவாங்க. அப்படி போராடும்போது அவங்களுடைய அந்த உடல் மொழி, அவங்க பேசுகிற விதம் எல்லாமே வந்து ரொம்ப உங்கள் மனசில் வந்து ஒரு கேரக்டரை வந்து அவங்க உட்காந்துருவாங்க. இந்த படத்தை நீங்கள் நினச்சாலே சிவகார்த்திகேயனும் ஸ்ரீலீலாவும் தானாகவே உங்களுக்குள்ளே வந்து நிற்பாங்க. அந்தளவுக்கு சிறந்த பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. And then of course Jayam மோகன் ரவி, சாரி ரவி மோகன். இந்த ரவி மோகனுடைய கேரக்டருக்கு இப்படி ஒரு சாக்லேட் பாயாக இருந்த ஒரு ஆள், லவர் பாயாக இருந்த ஒரு ஆள், இப்படி ஒரு வில்லாதி வில்லனாக வந்து நிற்கிறானடா, என்னடா யமகாதகனாக இருக்கானே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பின்னிட்டார் அவர். நீங்கள் முதல் காட்சியிலிருந்து இறுதி காட்சி வரைக்கும் வந்து ரவிமோகனுடைய அந்த கேரக்டர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து பிசகவே இல்லை. நான் கூட நினச்சேன், ஏன்னா இவர் ஹீரோவாக நடித்தவர், இப்போ வில்லனாக பண்ணுறாரு, ஏதோ ஒரு காட்சியில் வந்து நல்லவனாக மாறிடுவார், அல்லது இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக வந்துடுவார், அல்லது சிவகார்த்திகேயன் கூட ஏதோ ஒரு வகையில் வந்து அவர் ஃப்ரெண்ட் ஆகிடுவார். நான் அப்படி எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். நெவர். கடைசி வரைக்கும் வில்லாதி வில்லனாக இருந்து நீங்கள் பார்க்குற ஒவ்வொருத்தரும் அவனை அடிச்சு சாவடிடா, எதுக்குடா இவன் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து ஜெயம் ரவியோட சாரி அந்த மாற்ற முடியல, ரவிமோகனுடைய நடிப்பு வந்து அட்டகாசம். அண்டு அதர்வா அவரை வந்து உணர்ச்சி புலம்ப நடிச்சிருக்கார். அந்த அது ஒரு ஒவ்வொரு காட்சி வசனம் அதை உள்வாங்கி நடிக்கிறது இருக்குல்ல, அதர்வா உண்மையிலே வந்து அவருக்கு இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு பெயரை சொல்ல, இத்தனை காலம் அவர் நடித்ததெல்லாம் படம் இல்லை, இதுதான் அவருக்கான படம். மற்ற நடிகர்கள் எல்லோருமே சிறப்பாக நடிச்சிருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவா வருகிற சேத்தன் வந்து இந்த படத்தில் அவர் இன்னும் பெரிய ஒரு பெயரை வந்து பெற்றிருக்கார். அவர் ஏற்கனவே சிறந்த நடிகர் அப்படின்னுவாங்க. பட் இந்த படத்தில் வந்து அவர் அந்த அண்ணாவின் குரல், அண்ணாவின் தோற்றம் ஆல்மோஸ்ட் அப்படியே இருக்குது. அந்த காட்சிகளெல்லாம் வந்து நம்மையும் அறியாமல் நம்ம எந்திரிச்சு நின்று கைத்தட்ட வச்சுது. படத்தில் அந்த ஹீரோக்களுக்கு நிகரான இன்னொரு ஹீரோ வந்து ரவி கே சந்திரன். என்ன ஒரு கேமரா ஒர்க்! படம் முழுக்க வந்து நம்ம அந்த 64 59லேருந்து அந்த 64 65 இந்த ஆண்டுகளில் வந்து நம்மளை தூக்கின்னு போய் அங்கே நிப்பாட்டிடுறாரு. நம்ம வந்து இந்த கதையின், அதாவது இந்த வரலாற்று சம்பவத்தில் நாமளும் ஒரு அங்கமாக நின்று அதை வேடிக்கை பார்க்குற மாதிரி ஒரு உணர்வை நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. அதே போல் அந்த அந்த பீரியட் ஃபிலிம் அப்படின்ற அந்த இதை வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவங்க அந்த ஒரு உணர்வு மாறாமல் செஞ்சுருக்காங்க. GV Prakash வந்து இது 100வது படம். உண்மையாகவே வந்து இந்த படத்தோட இன்னொரு நாயகனாக அவர் வந்து கலக்கியிருக்கார். பாடல்கள், பின்னணி இசை இரண்டிலுமே GV Prakash வந்து வெளுத்து வாங்கியிருக்காருன்னு சொல்லலாம். HATTS OFF GV Prakash. உண்மையாகவே வந்து இந்த படத்துக்கு தான் வந்து உங்களுக்கு தேசிய விருது கிடைக்கணும். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு இசையை, மிகச்சிறந்த பாடல்களை, மிகச்சிறந்த பாடல் வரிகளை வந்து இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு பாராட்டத்தக்க ஒரு உழைப்பு அப்படின்னு சொல்லலாம். படத்தில் எங்கே குறைகள் இல்லையா அப்படின்னா, எனக்கு இந்த படத்தில் குறை அப்படின்னு சொன்னால் அதை விட ஒரு அபத்தம் எதுவும் கிடையாது. ஏன்னா குறை சொல்வதற்கோ விமர்சனம் செய்வதற்கோ அதற்கான படம் இது கிடையாது. அது வேற, அதுக்கான கமர்ஷியல் குப்பைகள் பல இருக்குது. இது அப்படி இல்லை. ஒரு படம் பார்க்க வர்றவங்க எந்த வகையிலும் போர் அடிச்சிடக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம இந்த மொழி போராட்ட வரலாறை வந்து முழுசாக உள்வாங்கணும். இதுதான் வந்து அவங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கு. அது 100% சிறப்பாக வந்து அதை செஞ்சுருக்காங்க. இதற்காக வந்து இந்த பராசக்தி படக்குழுவுக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே வந்து ஒரு ராயல் சல்யூட் இந்த படத்துக்கு நம்ம தரணும்.